என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருட்களுமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய, நம்ம பார்வைக்கு எட்டக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பஞ்சபூதங்களால் ஆனது. அது விகிதாச்சார அடிப்படையில் தான் பொருளினுடைய தன்மை, அந்த பொருளினுடைய அந்த அடையாளம் மாறுபடுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சிங்க ஐயா. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் தோட்டம் வச்சுருக்கோம், மல்லிகை நாற்று உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற மாதிரி அந்த பழைய குப்பைகள் எல்லாம் எரிக்கிறோம். ஸோ பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருளை நம்ம எரிக்கும் போது அந்த கர்மா நம்மளை வந்து சேருமா? அதை என்ன பண்ணணும்? இல்லை இது வந்து இயற்கையாகவே இது சரிதானா? பஞ்சபூதங்களால் ஆன சில இந்த மட்டைகள், பழைய கம்புகள், அந்த தென்னந்தட்டிகள், இந்த மாதிரி இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து எரிக்கிறோம். ஸோ அந்த பஞ்சபூதத்தால் படைக்கப்பட்ட அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தீயிட்டு எரிக்கிறது அந்த மாதிரி செயல் சரிதானா? இல்லை அதுலேயும் ஏதாவது ஒரு கர்மா இருக்குமாயா? தயவு செய்து இது எனக்கு விளக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. நன்றி, நன்றி, நன்றி.
ரெண்டாவது கேள்வி, எரிப்பது அழிப்பது. நீங்கள் எதை அழித்தாலும் எதை எரித்தாலும், எதைன்னா அந்த ஜடப்பொருட்களை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்களை போகியில் கூட போட்டு கொளுத்த போகிற நிறைய விஷயங்களை நீங்கள் அதை எரிக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா அதை பஞ்சபூதத்தோடு கலந்து விடுறீங்க. அது எங்கேருந்து புறப்படுதோ அங்கேயே கொண்டு போய் சேர்க்குறீங்க. ஸோ அப்படி சேர்க்கும் அந்த செயல் புண்ணிய செயல். ஸோ அதை தான் குருமார்கள் பண்ணுறாங்க. குருமார்கள் ஒரு மனுஷன் இறந்துனா அது எரிச்சுறாங்க இல்லையா, அது கிடையாது. குருமார்கள் ஒரு மனிதன் எங்கேருந்து புறப்பட்டான்னா அந்த பிரபஞ்ச சக்தியிலேருந்து புறப்பட்டுருக்கான். அவங்க போய் சேர்றதுக்கு என்ன பண்ண நடுப்பு நிறைய கலங்கங்களை சேர்த்த மாதிரி பூசிக்கிறான். அது எல்லாத்தையும் நீக்கிட்டு மீண்டும் பிறந்த இடத்துக்கே புறப்பட்ட இடத்துக்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க குருமார்கள். அதனால் அவங்க செய்வது சரியா இல்லையா, அது போல் தான் நீங்கள் செய்கிறதும். அதில் எந்த தவறும் கிடையாது. அது இயற்கையில் அப்படி தான் டிசைன். அந்த டிசைன் அப்படியே ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான். நாம் நடுப்புற பூசிட்டு அந்த கர்மாக்களை வந்து நம்மளா நீக்கிறதுக்கு துன்பப்படுறோம், துன்பப்பட்டு துன்பப்பட்டு இறந்தே போயிடுறோம். ஸோ அதனால் அந்த இறப்பின் அடிப்படையில், அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நமக்கு ஒரு குரு தேவைப்படுறாங்க, கிடைக்கிறாரு. அவர் எல்லா கர்மையும் நீக்கி நம்மளை புறப்பட்ட இடத்துக்கே கொண்டு போய் சேர்க்குறாரு. ஸோ அதனால் அதெல்லாம் சரிதான். ஜாலியாக ஒர்க் பண்ணுங்கள். வாழ்க வாழ்க வளமுடன்.